இந்தையா குழம்புல உப்பு இல்ல பாரு, உப்பு எடுத்துட்டு வா.
நீ வைக்கிறதுல இதுதான் இருக்கு, உப்பு இருக்கிறதுக்கு.
என்ன சொன்ன?
ஒண்ணுல உப்பு தேடி இருக்கேன். உப்பு இல்லடி,
அங்கதான் இருக்கும், நல்லா தேடி பாரு.
நிஜமா உப்பு இல்லடி.
நீ ஒரு வேலை கூட உருப்படியா செய்ய மாட்டியா? உங்க அம்மாக்கெல்லாம் உன்னை எதுக்குதான் பெத்து வளர்த்தனால தெரிய மாட்டேங்குது. ஆபீஸ்ல எப்படிதான் பத்து பேர் வச்சு மேய்க்கிறியோ? இல்ல மேனேஜர் வேற ஒரு பட்டம். நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு தெரிஞ்சுதான் உப்பு டப்பா நான் ஃபர்ஸ்டே கொண்டு வந்துட்டேன். வந்து உட்காந்து தொலை.
நீ வெண்ணமால நீ என்னமோ சக்கரை டப்பா உப்பு டப்பா எங்க இருக்கு? இதான் உப்பு டப்பா, சின்ன தொலை.
No, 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 no.
மாப்பிள்ள யோ இல்லையா, எங்க வந்த?
என்ன மாப்பிள்ள, ஒரு மாமனார் பார்த்து கேட்கிற கேள்வி அது?
ஆஹ் மாமனாரு இப்பதான் இருக்கணும் உனக்கு மாப்பிள்ளன்னு இருக்கிற சுதந்திரம் ஓடி பண்ண பொண்ணு எழுதி வச்சுல, அப்ப தெரியல நான் மாப்பிள்ளன்னு.
என்ன மாப்பிள்ள, அவ கஷ்டப்படுறாள் தான்.
ஆஹ் கஷ்டப்படுற அவள நான் தான் கஷ்டப்படுறேன். அவ ஓடி போகும்போது என் பொண்ணு போயிட்டா, என் பொண்ணு போயிட்டா, என் பொண்ணு போயிட்டு என் ஊருக்குள்ள டப்பா அடிச்சிருந்தீங்கல்ல, அப்ப நாலு மணிக்கு நாற்பது வண்டி வச்சு தேடுறது நான் தான். அது செலவுல யாருக்கு மப்ப இருப்பானா?
அங்க என்ன மாமா சத்தம்?
ஒண்ணு இல்லம்மா, சும்மா பேசிக்கிட்டே இருக்கம்மா. இப்படியா கேட்டா நான் பயந்துருவேன். உனக்கு விட்டு விட்டு வெளியே போயா.
என்ன மாப்பிள்ள இப்படி எல்லாம் பேசுறீங்க? வாங்க மாப்பிள்ள, சாப்பிட்டுட்டு பேசுவோம்.
யோ எவ்வளவு ரிசல்ட்லாம் உனக்கு சூடு சொன்னே இல்ல, சாப்பிடலான்ற.
மறுபடியும் என்ன மாமா சத்தம்?
அது ஒண்ணும் இல்லம்மா, ஒரு பிச்சைக்காரன் வந்துட்டான், அவனால விரட்டி வைக்கிறேன்.
நம்ம வீட்டுக்காரனே பெரிய பிச்சைக்காரன், நம்ம வீட்டுக்கு எந்த பிச்சைக்காரன் வர போறான்?
யோ வெளியே போயா, வெளியே வெளியே வெளியே.
இல்ல எங்க அப்பா விரட்டுற?
அது ஒண்ணும் இல்ல சொல்லும், நானும் மாமாவும் சேர்ந்து பிச்சைக்காரனை விரட்டி இருந்தோம்.
நீ பொய் சொல்லாத. நீ எங்க அப்பா விரட்டுறீங்க, ரெண்டு கண்ணால பார்த்தேன் நான்.
அம்மா விடுமா, நம்ம மாப்பிள்ள வேறம்மா, விடுங்கம்மா.
நீங்க கம்முன்னு இருங்கப்பா. இந்த ஆளுக்கு நம்ம வீட்டாளுங்களை பார்த்தாவே இலக்காரம். இனிமே எங்க அப்பா ஏதாவது சொல்லு, உனக்கு விளக்கமாறு பீது பாரு. நீங்க வாங்கப்பா. நீ எங்க பின்னாடி வர? போய் எங்க அப்பா காட்டுக்கறி எடுத்துட போ.
மாப்பிள்ள நல்லா இளங்கறியா பார்த்து வாங்க மாப்பிள்ள. ஆ?
யோ உனக்கெல்லாம் நாய்க்கு இப்படிதான் சாவடிக்கணும்.
No, no, no.